ஓம் சாய்ராம், குருவே சரணம். துவைத்தம் நு பௌத்தம் is equal to அத்வைதம். இதுதான் இன்னைக்கு எபிசோடோட தலைப்பு. பிரம்மம் பூர்ணமானது, உலகமும் பூரணமானது. பிரம்மம் என்ற பூரண வஸ்துவில் உலகம் என்ற பூரணம் உதயமாயிற்று. இந்த உலகம் என்ற பூரணத்தை பிரம்ம பூர்ணத்திலிருந்து எடுத்துவிட்ட போதிலும் பிரம்மம் பூரணமாகவே இருக்கிறது என்று ஒரு உபனிஷத மந்திரம் சொல்கிறது. பூரணம் என்றால் எல்லாம் என்று அர்த்தம். எப்படி இரண்டு வஸ்து எல்லாமாக இருக்க முடியும்? பூரணத்திலிருந்து பூரணத்தை கழித்த பின்னும் எப்படி பூரணம் மிஞ்ச முடியும் என்ற கேள்வி எழுகிறது. இந்த மந்திரத்தின் வாஸ்தவமான தாத்பரியம் என்ன? உலகம் உண்மையில் பிரம்மத்திலிருந்து வேறாக பிரிந்து வெளியே வந்துவிட்ட வஸ்து அல்ல. பிரம்மமேதான் உலகமாக தோன்றுகிறது. பிரம்மம் வேறேதோ பொருளை கொண்டு உலகை சிருஷ்டிக்கவில்லை. பிரம்மமே உலகமாக மாறிவிட்ட மாறிவிடவும் இல்லை. பிரம்மம் உலகமாக தோன்றுகிறது, அவ்வளவுதான். இருட்டிலே ஒரு மாலையை பார்த்துவிட்டு பாம்பு என்று நினைக்கிறோம். இப்பொழுது மாலையே பாம்பாக தோன்றுகிறது. மாலை பாம்பாக மாறவில்லை. மாலை பாம்பை சிருஷ்டிக்கவும் இல்லை. பாம்பாக எண்ணிய போது அது முற்றிலும் பூரணமாக பாம்பாகத்தான் தெரிகிறது. மாலை என்று தெரிந்து கொண்டால் பூரணமாக மாலையாகவே இருக்கிறது. மாலை என்ற பூரணத்தில் பாம்பு என்ற பூரணம் உதயமானாற்போல் பிரம்ம பூரணத்தில் உலக பூரணம் தோன்றுகிறது. அதாவது ஒரு நிலையில் மாலையே பூரணம், இன்னொரு நிலையில் பாம்பே பூரணம். ஆக இரண்டு பூரணம் இல்லை, ஒரே பூரணம் இரண்டு சமயங்களில் ஒரு விதங்களில் பூரணமாக தெரிகிறது. மாலையில் பாம்பு என்ற தோற்றம் ஏற்பட்டதால் அப்பொழுது அது எடை கூடிற்ற கூடிற்றா என்ன? இல்லை. பாம்பு என்ற தோற்றம் அழிந்து இது மாலைதான் என்று தெளிவு ஏற்பட்ட பொழுது மாலையின் எடை குறைந்ததா? அதுவும் இல்லை. அப்படியே பிரம்மத்தில் உலகத்தை கூட்டினாலும் குறைத்தாலும் அது மாறாமல் பூரணமாகவே இருக்கிறது. மாலையில் தோன்றும் மாயப்பாம்பாக, அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவாக இருப்பதே உலகம் என்கிறார் கம்பர். அரவை பாம்பு அலகிலிருந்து மாலையிலிருந்து கழித்த பின்னும் அது பூரண அலகாகவே இருக்கிறது. இதுதான் உபனிஷத் சொன்ன பூரணத்தில் இருந்து பூரணத்தை கழித்த பின்னும் பூரணம் மீதி இருப்பது. மாலை ஏன் பாம்பாக தெரிந்தது? இருட்டினால் அப்படி தெரிந்தது. மாயா என்கிற இருட்டில் தான் பிரம்மம் உலகமாகவே தெரிகிறது. மாயா என்றால் அது இல்லையோ அது எது இல்லையோ அது என்று அர்த்தம். இல்லாத வஸ்துவான மாயை தான் இருக்கிற ஒரு வஸ்துவான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக பெருக்கி காட்டுகிறது. இல்லாத வஸ்துவால் இப்படி செய்ய முடியுமா என்று கேட்டால் கணித்த சாஸ்திரத்தின் படி சொல்கிறேன். பிரம்மத்தின் விஷயத்தில் கூட்டல் கழித்தல் கணி கணித நியதியை மேலே பார்த்தோம். கூட்டினாலும் ஜாஸ்தியாகாது, கழித்தாலும் பூரணமாகவே இருக்கும் என்ற விசித்திரத்தை பார்த்தோம். இப்பொழுது பெருக்கல் வகுத்தல் கணக்கு ஒன்றும் சொல்கிறேன்.
ஓர் எண்ணை இன்னொரு எண்ணால் வகுக்கிறோம். வகுக்கிற எண் சிறியதாக சிறியதாக ஈவு அதிகமாகிக் கொண்டே போகும். பதினாறை பதினாறால் வகுத்தால் ஈவு ஒன்று, எட்டால் வகுத்தால் ஈவு ரெண்டு, நாலால் வகுத்தால் நாலு, ஒன்றால் வகுத்தால் ஈவு பதினாறு. வகுக்கிற எண் சிறியதானால் ஈவு அதிகமாகிறது. வருகிற எண் மிகவும் மிகச் சிறியதாகி பூஜ்ஜியம் ஆகிவிட்டால் அப்பொழுது ஈவு மிக மிக பெரியதான எண்ணிக்கையிலேயே அடங்காத அனந்தமாகிறது. பூஜ்ஜியத்தால் எந்த எண்ணை வகுத்தாலும் கிடைக்கிற ஈவு அனந்தம். ஒன்று divided by zero is equal to அனந்தம். ரெண்டு divided by zero is equal to அனந்தம். மூன்று divided by zero is equal to அனந்தம். கோடியை பூஜ்ஜியத்தால் வகுத்தாலும் இதே அனந்தம்தான் ஈவு. வகுக்கிற எண்ணால் இவை பெருக்கினால் வகுக்கப்படும் எண் கிடைக்க வேண்டும் என்பது கணித நியதி. Sixteen divided by two is equal to eight, அதாவது eight into two is equal to sixteen. இந்த நியதிப்படி அனந்தம் into zero is equal to one, அனந்தம் into zero is equal to two, அனந்தம் into zero is equal to three. மேலே சொன்ன டிவிஷனை அதை அப்படியே மல்டிப்ளிகேஷனில் மாற்றுறாங்க. இப்படி முடிவே இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. ஒரே அனந்தமானது பூஜ்ஜியத்தால் தன்னை ஒன்று, இரண்டு, மூன்று கோடி, பத்து கோடி என்று முடிவில்லாமல் பெருக்கிக் கொண்டே போகிறது. இந்த ஒரே அனந் அனந்தம்தான் பிரம்மம். இல்லாத வஸ்துவான மாயை தான் பூஜ்ஜியம். எது இல்லையோ அது தானே சைஃபர். மாயை என்றாலே அந்த சொல்லுக்கு எது இல்லையோ அது என்றுதான் அர்த்தம். எனவே மாயை தான் சைஃபர் பூஜ்ஜியம். அனந்தம் பூஜ்ஜியத்தால் தன்னை பெருக்கிக் கொண்டு பலவாக காட்டிக்கொள்வது போல பிரம்மம் மாயையால் சக்தியால் தன்னை எல்லையில்லாத பல வஸ்துக்களாக தோன்றுகிற இந்த பிரபஞ்சமாக காட்டிக்கொள்கிறது. வகுக்கப்படும் பிரபஞ்சத்துக்கு என்ன எண்ணிக்கை வேண்டுமானாலும் தரலாம். எந்த எண்ணிக்கை தந்தாலும் அது வகுப்பது பூஜ்ஜியமான மாயையாகியால் மாறாது. அனந்த பிரம்மமே ஈவு ஆகிறது. பிரபஞ்சம் என்பது இவ்விதம் எந்த எண்ணிக்கையை வேண்டுமானாலும் பெறலாம் என்கிற முறையில் எல்லைய எல்லையற்றிருப்பதால் அதுவும் அனந்தமாகிறது. சிருஷ்டியில் எத்தனை தினுசு, நம் மனசும் எத்தனை தினுசாக தினுசுகளில் ஓடுகிறது. இவற்றுக்கு முடிவே இல்லை, அனந்தம்தான். முதலில் சொன்ன உபனிஷத் மந்திரத்தில் பிரம்மத்தை பூர்ணம் என்று சொன்ன பொழுது அது மாறாத அனந்தம் என்றும், பிரபஞ்சத்தை பூர்ணம் என்கின்ற என்ற பொழுது அது மாறிக்கொண்டிரு கொண்டே இருப்பதில் அனந்தம் என்றும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். மாறிக்கொண்டே இருக்கிற வஸ்து சத்தியமாக இருக்க முடியாது. ஒன்று, இரண்டு, மூன்று கோடி, பத்து கோடி என்று அதற்கு நாம் மதிப்பு தந்தாலும் உண்மையில் அது அசத்தியம்தான், இல்லாத வஸ்துதான், அதாவது பூஜ்ஜியம்தான். எந்த எண்ணை பூஜ்ஜியத்தால் பெருக்கினாலும் வருகிற விடை பூஜ்ஜியம்தான் என்ற கணித நியதியை இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். அனந்தம் பிரம்மம் இன்ட்டு மாயை zero is equal to one two three so on என்றெல்லாம் மேலே உபசாரமாக சொன்னாலும் உண்மையில் அனந்தத்தை மாயையால் பெருக்கி கிடக்கிற பிரபஞ்சமும் மாயமயமான பிர பூஜ்யம்தான் எனலாம். அனந்தமாக இருக்கிற பிரம்மம் ஒன்றே சத்தியம் என்கிறது அத்வைதம். அனந்தமாக தெரிகிற பிரபஞ்சமும் சத்தியம் என்கிற துவைத்தம். பிரம்மம் பிரபஞ்சம் என்ற பேதம் இல்லாமல் எல்லாமே சூன்யம் பூஜ்யம் மாயை என்கிறது பௌத்தம். அதாவது பிரம்மம் என்பது சத்தியம் என்று சொல்வது அத்வைதம், எல்லாம் மாயை என்பதோடு நிற்கிறது பௌத்தம், பிரபஞ்சத்தை சத்தியமாக சொல்கிறது துவைத்தம். பிரம்மம் இன்டு மாயை பிரபஞ்சம் என்று நாம் மேலே கண்ட ஈக்குவேஷன் சூத்திரத்தை அத்வைதம் இன்டு பௌத்தம் துவைத்தம் என்று சொல்லலாம், அல்லது துவைத்தம் டிவைடட் பை அத்வை பௌத்தம் is equal to அத்வைதம் எனலாம். ஆச்சாரியர்களின் ஆஞ்ஞை. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்களில் பெயரில் வந்துள்ள பீடங்களில் இருக்கிற எங்களுக்கு அவர் இட்டுள்ள முக்கியமான ஆஞ்ஞை என்னவெனில், நாங்கள் எப்பொழுதும் ஈஸ்வர தியானம் செய்ய வேண்டும், மற்றவர்களையும் தியானம் செய்யுமாறு பண்ண வேண்டும் என்பதே. ஈஸ்வர தியானம் என்பது எதற்கு? அந்த ஈஸ்வரன் தான் நாமா நாமாக ஆகி ஆகியிருக்கிறாரே. அதாவது நம்முடைய நிஜஸ்வரூபம் அவர் அவரேதான் என்று கண்டுபிடித்து கொள்வதுதான் லட்சியம். நாம் என்னவென்று எப்படி கண்டுபிடித்து கொள்வது தெரியவில்லையே என்றால், ஈஸ்வரன் என்ற சகல கல்யாண குண நிலையனாகிய ஒருத்தனை சொல்கிறோமே, அவனை தியானித்து கொண்டிருந்தாலே போதும். அவனும் நாமும் ஒன்று என்பதால் அவனே நமக்கு நம்முடைய அவனுடைய நிஜஸ்வரூபத்தை அனுகிரகித்து விடுவான். அப்படி நாமும் அவனும் ஒன்றாகிற பொழுது சகல குணங்களும் போய் நிர்குணமாகிறது. குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். அவர்கள் சரியாக நடக்காவிட்டால் உபாத்தியாயர் உபயோகம் இல்லை என்கிறார். அப்படியே நீங்கள் சரியாக நடக்காவிட்டால் உங்களுக்கு குரு என்று சொல்லப்படும் நான் உபயோகம் இல்லை என்ற அர்த்தம். ஒருவனை கவனித்து நல்வழிப்படுத்துகிற பொறுப்பு இன்னொருத்தருக்கு இருக்கும் பொழுது அந்த ஒருவன் தப்பு செய்தால் அந்த தப்பு அவனை நல்வழிப்படுத்தாதவரையே சேரும். குடிகள் செய்யும் பாபம் அரசனை சேரும், மனைவி செய்யும் பாபம் கணவனை சேரும், சிஷ்யனின் பாவம் குருவை சேரும் என்று நீதி சாஸ்திரம் சொல்கிறது. சாதாரணமாக குரு என்றால் ஒரு சில சிஷ்யர்கள் இருப்பார்கள். அவர்கள் செய்கிற சிறிதளவு பாபம் குருவிடம் சேரும். ஒருவர் ஜெகத்குரு என்றால் அவரிடம் எத்தனை பாபம் வந்து சேரும்? உலகின் அத்தனை பாபமும் வந்து சேரும். பாபம் நீங்க ஒரே வழி பகவத் தியானம்தான். இதனால் தான் பகவத் பாதால் ஜனங்களை தியானத்தில் ஈடுபடுத்துங்கள், அவர்கள் தியானம் செய்யாவிட்டால் அவர்களுக்காகவும் சேர்த்து நீங்கள் தியானம் பண்ணுங்கள் என்று ஆஞ்ஞை செய்திருக்கிறார். அந்த கடமையை செய்ய என்னை முடிந்த மட்டும் பிரயத்தனம் செய்து வருகிறேன். உங்கள் எல்லோருக்காகவும் தியானம் செய்ய முயல்கிறேன். ஆனால் நீங்களும் அவரவர்களை எவ்வளவுக்கு எவ்வளோ தியானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ என் பாரம் குறையும். மனசு சுத்தமாவதற்காக, பழைய பாப கர்ம பலனை தாங்கிக் கொள்வதற்காக, புதிய பாபம் செய்யாமல் இருப்பதற்காக எல்லோரும் முடிந்த மட்டும் தியானம் செய்ய வேண்டும். உறுதியான சங்கல்பம் இருந்தால் காலம் கிடைக்காமல் போகாது. அனாவசிய வம்பிலும் நியூஸ் பேப்பர் விமர்சனத்திலும் செலவாகிற காலத்தை மட்டுமில்லாது நித்திய தருகிற தியானத்திற்கு வேண்டிய அவகாசம் நிச்சயம் கிடைக்கும். தியானம் செய்வதே வாழ்க்கையின் முதலான காரியம் என்று கருத வேண்டும். ஐஸ்வர்யம் இருந்தாலும் தாரித்ரியம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சுகம் ஏற்பட்டாலும் ஆரோக்கியம் இருந்தாலும் வியாதி வந்தாலும் எப்பொழுதும் எத்தனை நாழிகை முடியுமோ அவ்வளவு நாழி நாழிகை அளவுக்கு தியானம் செய்ய வேண்டும். நாம் செய்வதோடு நம் பழக்கத்துக்கு உட்பட்டவர்களையும் தியானம் செய்யும்படி சொல்ல வேண்டும். செய்யவில்லை என்று கோபித்து கொள்ளக்கூடாது. அன்போடு அவர்களுக்கு படும்படி சொல்ல வேண்டும். அன்போடு சொன்னால் எப்படிப்பட்ட மனமும் கரையும். தியானம் செய்யுங்கள், மற்றவர்களை செய்யச் சொல்லுங்கள் என்று பகவத்பாதால் எங்களுக்கு இட்ட ஆஞ்ஞையை தெரிவித்தேன். உங்களை தியானம் பண்ணுமாறு செய்கிறேனோ இல்லையோ, தியானம் செய்யுங்கள் என்று ஆதி ஆச்சாரியால் ஆஞ்ஞையை தெரிவித்த அளவுக்காவது என் கடமையை செய்தவான் ஆகிறேன். அதை சொல்லும் பாக்கியம் எனக்கு உங்களால் கிடைத்தது. ஸ்ரீ ஆச்சாரியால் எதை சொல் எதை சொல்ல ஆஞ்ஞை செய்தாரோ அதை கேட்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உங்களால் என் கடமையில் ஒரு பங்கேயானும் செய்த லாபத்தை அடைந்தேன். நீங்களும் ஆத்ம லாபத்திற்கான உபாயத்தை கேட்டுக்கொண்டீர்கள். நமக்குள் பரஸ்பர லாபம் உண்டாயிற்று. இதை நன்றாக மனசில் வாங்கிக் கொண்டு பூரண லாபம் பெறுங்கள். இந்த ஜென்மா முடிகிற பொழுது அப்பாடா, பிறவி எடுத்ததன் பலனை அடைந்து விட்டோம், இனி பயமில்லாமல் போய் சேரலாம் என்று உறுதி திருப்தியும் பெறுகிற அளவுக்கு நல்ல மார்க்கத்தில் நாம் செல்ல பரமேஸ்வரன் எல்லோருக்கும் பூரண அனுகிரகம் புரிவானாக. மனம் கெட்டுப்போய் எவ்வளவோ பாவம் செய்திருக்கிறோம். குழந்தையாக இருந்ததிலிருந்து ஈஸ்வர தியானம் செய்திருந்தால் இவ்வளவு நாள் எவ்வளவு பாவம் போயிருக்கும். இப்பொழுதோ மேலேயும் பாபத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். எத்தனை நாட்கள் ஈஸ்வர சரணாரவிந்த தியானம் செய்திருக்கிறோமோ அவ்வளவு நாட்கள் நம்முடைய பிறவி பயனை நாம் அனுபவித்தவர்களாகிறோம். இந்த ஜென்மத்தை எடுத்ததற்கு பலன் அதுதான். நாம் எவ்வளவு நாழிகை தியானம் பண்ணுகிறோம் என்று அவரவர் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். தினந்தோறும் பல காரியங்களை செய்து செய்து வருகிறோம். ஆனால் ஈஸ்வர தியானம் மிகவும் கொஞ்சம்தான் செய்திருப்போம். வம்பு வீணில் செலவான காலமெல்லாம் ஈஸ்வர தியானத்தில் செலவழித்திருப்போமானால் இப்பொழுது பாவ மூட்டைக்கு பயப்பட வேண்டாம். இப்பொழுது மூட்டை வர வர ஏறிக்கொண்டே இருக்கிறது. நாம் பூலோகத்தில் வந்துவிட்டோம். இனி யாராக இருந்தாலும் போயாக வேண்டும். இதுவரை இந்த லோகமானது அழுக்கை ஏற்றிக்கொள்வதற்கே இடமாக இருந்துவிட்டது. இப்படி இருந்தது போதும். இனிமேல் இது அழுக்கை அலம்புகிற இடமா என்று ஆக்கிக் கொள்வோம். தேகம், மனசு, சாஸ்திரம், கஷேத்திரம், தீர்த்தம் முதலிய பல சௌரியங்கள் இந்த உலகில்தான் இருக்கின்றன. நாம் வாக்கினாலும் மனத்தாலும் கை கால் முதலியவற்றாலும் பாபம் செய்திருக்கிறோம். அந்த பாபங்களை எல்லாம் வாக்கையும் மனசையும் அவயங்களையும் கொண்டே புண்ணியம் செய்து கரைத்து விட வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு போவதற்கு பாப மூட்டை இல்லை என்று சொல்லும்படி செய்து கொண்டால் அப்புறம் பஞ் பஞ்சை போல் ஆனந்தமாக பறந்து போகலாம். எங்கிருந்து புறப்பட்டோமோ அங்கேயே போய் சேர்ந்து விடலாம். அப்புறம் மாறாத ஆனந்தமாகவே இருக்கலாம். பாவிகளையும் பரமாத்மாவாக்குவார் என்று கன்னட பாஷையில் நம் ஆச்சாரியாலை பற்றி ஒரு வசனம் இருக்கிறது. துராத்மா என்ற நாம் சொல்லி சொல்கிறவனும் அந்த பரமாத்மாவை தவிர வேறில்லை என்று சொல்லி அந்த நிலையை இவன் அடைவதற்கு ஆச்சாரியால் படிக்கட்டு போட்டு கொடுத்திருக்கிறார். இந்த கர்மத்தில் ஆரம்பித்து பக்தி வழியாக சென்று ஞானத்தில் முடிகிறது. ஓம் சாய்ராம். குருவே சரணம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.